கர்த்தர் இந்த மே மாதத்துல நம்மோடு என்ன பேசுகிறார் என்று நாம் பார்க்க போகிறோம். ஏசாயா 48:17 வசனம், கர்த்தர் சொல்லுகிறதாவது, பிரயோஜனமாயிருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நான். பிரியமான தேவச்சனமே, மே மாதத்துல கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, இந்த 4 மாதமும் ஆண்டவர் நம்மளை கண்மணி போல பாதுகாத்து இந்த புதிய மே மாதத்துல கர்த்தர் நம்மளோட பேசுறார். நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு நான் காண்பிப்பேன், உனக்கு புரோஜனமானதை நான் உனக்கு உதவி செய்வேன் என்று கர்த்தர் உங்களோடு பேசுகிற ஒரு வார்த்தையாக இருக்கிறது. அநேக புரோஜனமானது, அநேக தேவைகளை கர்த்தர் உங்களுக்கு இந்த மே மாதத்துல ஏசப்பா சந்திக்க வல்லவராய் காணப்படுகிறார். ஏப்ரல் மாதம் முழுவதும் ஆண்டவர் நம்முடைய எல்லா தேவைகளையும் சந்தித்து பாதுகாத்த தேவன் இந்த மே மாதத்துல கர்த்தர் சொல்லுகிறார், நீ நடக்க வேண்டிய வழி, நீ எங்க நடக்கணும், நீ எங்க இருக்கணும், நீ எங்க போகணும், இந்த மாதம் எதெல்லாம் நீங்க செய்யணும் என்று ஆண்டவர் உங்களுக்கு நடத்துறாராம். மகனே மகளே, கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? இந்த மாதத்துல நான் என்ன செய்யணும்னு சொல்லிட்டு ஆண்டவர் மீண்டும் உங்களை பார்த்து சொல்றார், நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு நான் காட்டுவேன், உனக்கு நான் புரோஜனமானதை உனக்கு கொடுப்பேன் என்று ஏசப்பா உங்களை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கிறது. இந்த மாதத்துல ஆண்டவர் உங்களுக்கு புரோஜனமானதை கொடுப்பார். உங்களுக்கு என்ன புரோஜனம்? திருமணத்துடைய காரணம் புரோஜனமானதை செய்வார். குடும்பத்துடைய சூழ்நிலைகள், குடும்பத்துடைய தேவைகள் எல்லாம் எதெல்லாம் உங்களுக்கு புரோஜனமா இருக்கிறதோ கர்த்தர் நிச்சயமாகவே இந்த மாதத்துல வாக்கு கொடுக்கிறார். உங்களோட இதை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற விசுவாசமுள்ள தேவ பிள்ளைகளை, கர்த்தர் உங்களுக்கு புரோஜனம் உள்ளதை கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதித்து உங்களை நடத்துகிற தேவனாய் காணப்படுகிறார். விசுவாசிங்க, கர்த்தர் ஏப்ரல் மாதத்துல காண செய்தார். புதிய இந்த மே மாதத்திலும் கர்த்தர் நம்மளை காண செய்ய வருந்ததற்காய் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் இந்த மாதத்துல உங்களுக்கு புரோஜனமானதை ஆண்டவர் கொடுத்து உங்களை நடத்துவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். விசுவாசிங்க, நிச்சயமாகவே கர்த்தர் புரோஜனமா இந்த மாதத்துல உங்களை நடத்தி ஆசீர்வதிப்பார். எல்லா புரோஜனத்தையும் கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். நீங்க விசுவாசமா காத்து கொண்டிருங்க, கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். விசுவாசிங்க, நாம் ஜெபிக்கலாம். நேசிக்கிற பரலோக பிதாவே, அருமையான இந்த நல்ல வேளைக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, புரோஜனம் உள்ளதே ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுப்பேன் என்று இந்த மே மாதத்துல நீங்க வாக்கு கொடுத்ததற்காய் ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, கடந்த மாதம் ஆண்டவரே ஏப்ரல் மாதம் பாதுகாத்து வழிநடத்தி இந்த புதிய மே மாதத்துல ஆண்டவரே சப்பா உம்முடைய தயவுனால் உம்முடைய கிருபையினால் ஆண்டவரே எங்களுக்கு ஜீவனை கொடுத்ததற்காய் ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய பிள்ளைகள் அப்பா ஆண்டவரே இந்த மாதத்தினுடைய என்னென்ன பிரயோஜனமா இருக்கிறதோ அப்பா, அவங்க எங்கெல்லாம் நடக்க வேண்டும், போக வேண்டும், எது செய்ய வேண்டும் என்று என் தேவனாகிய கர்த்தர் நீங்கள் அறிந்திருக்கிறீங்கப்பா. இதோ உம்முடைய பிள்ளைகள் இந்த மாதத்தினுடைய எல்லா ஆண்டவரே ஆசீர்வாதங்களும் காணும்படி நீங்கள் உதவி செய்யுங்கப்பா. ஒரு குறை இல்லாதபடி ஆண்டவரே இந்த மாதத்தினுடைய எல்லா கிருபை ஆண்டவரை நீங்கள் ஆசீர்வதிக்கும்படி இயேசுவின் நாமத்தினால கேட்கிறேன் கர்த்தாவே ராஜா. அப்பா, நீ எங்க நடக்கணும், நீ எங்க போக வேண்டும் என்று நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று வாக்கு கொடுத்தீங்களே ஏசப்பா. இதோ உம்முடைய பிள்ளைகள் இந்த மாதத்துல எங்கெல்லாம் நடக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும், எதெல்லாம் புரோஜனமானதா இருக்கிறது என்று சொல்லி அப்பா நீங்கள் ஆசீர்வாதமாய் நடத்தி கொடுக்கும்படி கர்த்தர் நான் சொல்லுகிறேன் என்று வாக்கு கொடுத்தது போல அப்பா நீங்க நடத்தி கொடுக்கும்படி இயேசுவின் நாமத்தினாலே கேட்கிற கர்த்தாவே ராஜா. ஆம் பிரியமான அப்பா, இந்த வேலையில ஆசீர்வாதத்தை நீங்கள் தந்ததற்காய் நன்றி செலுத்துகிறப்பா. பிரியமான உம்முடைய பிள்ளைகள் மேல் உம்முடைய கிருபை எப்பொழுதும் தங்கட்டும் ஆண்டவரே. இந்த மே மாதத்துடைய எல்லா ஆசீர்வாதங்களும் தொடரட்டும், பிரயோஜனமான நன்மையும் கிருபையும் தொடரட்டும். அப்படி அந்த மாதத்துடைய நன்மை கிருபை பிரயோஜனமுள்ளதா நீங்கள் ஆசீர்வதித்ததற்காக நன்றி செலுத்துகிறேன். பார்த்த கேட்ட ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். துதி கன மகிமை உமக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். விசுவாசிங்க, கர்த்தர் பிரயோஜனமானதை உங்களுக்கு கொடுப்பார். கர்த்தர் சொல்லியிருக்கிறார். Jesus with you, Jesus loves you, God bless you.